என்ன டாபிக் பேச போறோம்னா, இரண்டு மூன்று வாரங்களாகவே இந்த காமராஜர் ஐயாவையும் காமராஜர் ஐயா சமூகத்தை சேர்ந்தவர்களையும் இழிவாக தரக்குறைவாக காமராஜர் ஐயா ஊழல் செஞ்சாராம், கள்ள நோட்டு அடிச்சாராம், அவர் அந்த சமூகத்தை தூக்கி வச்சாராம், இன்னைக்கு அவங்க வளர்ந்துருக்காங்கன்னா அவர் தான் காரணம். இந்த மாதிரி ஒரு ஈனங்கெட்ட பிறவி, மானங்கெட்ட பிறவி அந்த முக்தாருங்கிறவன் பேசிட்டு இருக்கான். ம் இதுக்கு முன்னாடி காமராஜர் சொகுசா இருந்தாரு என்று ஏசி இல்லாம உறங்க மாட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த திருச்சி சிவா அதுவும் மாபெரும் கண்டனங்கள் நம்ம தெரிவிச்சோம். இப்போ வந்து இந்த ஒரு யூடியூபர் யூடியூபர் முக்தார் வந்து இப்படி காசு சம்பாதிக்கிறதுக்கு எலி மருந்து வாங்கி கூட சாப்பிடலாமே, அது இனிப்பா இருக்குமே, சாக்லேட் மாதிரி இருக்குமே, என்னத்தை சொல்ல மக்களே, என்னத்தை சொல்ல. ம் ஏ ஈனப்பிறவி முக்தார், காமராஜர் ஐயா வந்து ஒரு தங்கடா டேய், ரெண்டு முறை ஆட்சி கொடுத்தாரு, ரெண்டு முறை ஆட்சியும் ஆட்சியும் இருமுறை ஆட்சியும் ஒரு என்னது பொற்கால ஆட்சின்னு தான் சொல்லணும். நான் சொல்லலடா, தமிழ்நாடே சொல்லுது. நீ என்ன என்னத்தை வந்து உட்காந்து பேசிட்டு இருக்க? உனக்கு நீ இன்னைக்கு அங்க உட்காந்து அந்த தகுதியில உட்காந்து பேசுறேன், நான் கொஞ்சம் படிச்சு படிப்பறிவோட பேசுறேன், அவர் கூட பிச்சடா நாயே, என்ன பேசுற நீ? மக்களே, வன்மையா நான் கண்டிக்கிறோம். காமராஜர் ஐயா ஆட்சியை பத்தி தமிழக மக்களுக்கு தெரியும். தமிழக மக்கள் மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே தெரியும். இந்தியா மட்டும் இல்ல, வெளி நாட்டுக்கே தெரியும். வெளிநாட்டே ஒரு இங்கிலாந்து இளவரசியை காமராஜர் ஐயா வந்து பாராட்டிருக்காங்கன்னா, டேய் அப்போ உனக்கு தெரியல எப்படிப்பட்ட ஆட்சி, பொற்கால ஆட்சி செஞ்சிருக்காருன்னு? காமராஜர் ஐயா ஆட்சி வந்து இனிமேல் யாருமே கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் யாராவது ஒரு அணை கட்டிருக்காங்களாடா மடையா சொல்லுடா, ஏய் முக்தார் சொல்லு, யாராவது ஒரு அணை நீர்ப்பாசனம் கட்டிருக்காங்களா? ஒரு அணை கட்டுறதுக்கு துப்பு இல்ல. ம் அவர் இருந்தபோது எத்தனை ஒரு மத்திய அரசாங்க மத்திய அரசாங்கம் கொண்டு வர திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார் தெரியுமா? திருச்சி பெல்லாகட்டும், இது ரயில் பெட்டி தொழிற்சாலை, இன்னும் அந்த காகித தொழிற்சாலை, ஏதோ சேலமா கிண்டியில வந்து சுருள்பட தொழிற்சாலை, இப்படி பல தொழிற்சாலைகள் எல்லாம் அவர் கொண்டு வந்தார். அவர் கொண்டு வந்த தொழிற்சாலைகள் அவர் சார்ந்த சமூகம் மட்டுமா வேலை செய்யறாங்க? அவர் அந்த திருச்சி பெல்லில் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் கொண்டு வந்த எல்லாத்துலயுமே அவர் கண்டிஷன் போட்டு தான் அவர் வந்து அந்த நிறுவனத்தை அமைக்க விட்டார் தெரியுமா உனக்கு? திருச்சி பெல்ல எடுத்து பாரு, அவர் ஒப்பந்தம் போட்ட பிறகு தான் கொடுத்தாரு. தமிழ்நாட்டை தன்னுடைய மூ நெற்றி கண்ணுக்குள்ள, மூளை கண், அதாவது நமக்கு மூன்றாம் அறிவுன்னு சொல்லுவோம்ல, மூன்றாம் கண், அதுதான் நமக்கு அறிவு கண். அந்த கண்ணுக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள என்னென்ன இருக்கு, எந்தெந்த மூலையில என்ன இருக்குங்கிறத அளவெடுத்து அளவு போல வச்சிருந்தாடா துல்லியமா. எங்க என்ன வச்சா எப்படி மக்கள் வாழ்வாங்கிறது தெரிஞ்ச ஒரே தலைவன் காமராஜர்டா. காமராஜரை பத்தி பேச உனக்கெல்லாம் உன் நாக்குல நரம்பு இல்லைன்னா என்னதையும் கண்டதையும் பேசக்கூடாது, சரியா முக்தார்? அதாவது திருச்சி பெல் வந்துச்சு பாருங்க, பெல்லையும் ஒரு ஒப்பந்தம் சொல்லியிருக்காரு, எண்பது விழுக்காடு எண்பது சதவீதம் தமிழக மக்களுக்கும் இருபது சதவீதம் தான் மற்றவங்களுக்கு நீங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு வேலை கொடுக்கணும். அதுல அப்படின்னு ஒப்பந்தத்துல கையெழுத்து வாங்குற பிறகு தான் அதை நிறுவ விட்டார். அதே மாதிரி தான் இங்க ரயில்வே பெட்டி, ரயில்வேலையும் அப்படிதான் அந்த வேலை அங்கேயும் ஒரு ஒப்பந்தம் உண்டு. அதுல எங்க போச்சு எங்க வந்துன்னு தெரியல, அதெல்லாம் தேடுங்க, அறிவு அறிவு சார்ந்த நிபுணர்கள் தேடி எடுங்க. அதாவது அங்கேயும் அந்த தமிழ்நாட்டில் இதுல குறிப்பிட்ட வேலைகள் இங்க இருக்கிற மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களா இருக்கட்டும், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களா இருக்கட்டும், நம்ம மக்களுக்கு போக தான் அந்த வேலைன்னு சொல்லிட்டு சொன்னவர் ஒப்பந்தம் போட்ட பிறகுதான் அவர் வந்து அந்த வேலையை கொடுத்தாரு. அது மாதிரி வானூர்தி அந்த உதிரிப்பாங்கல் தொழிற்சாலை நமக்கு வந்து தான் அப்பதான் சண்டிகருக்கு அங்க போயிடுச்சு. அங்கேயும் இங்க உள்ள தமிழ் மக்களுக்கு பின்தங்கிய மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இவங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கணும்னு சொல்லி தான் அதுலயும் ஒப்பந்தம் போட்டு அப்படி அது கொடுத்தாரு. தமிழ்நாட்டில் இடம் சொல்லி தான் கொடுத்தது, அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டை தொழில்நகரமாக மாற்றிய மாபெரும் தலைவன் காமராஜர். கல்வி கண் திறந்தவர் காமராஜர். ஆயிரத்தி இருநூறு பள்ளிகளுக்கு மேல திறந்து வச்சிருக்காரு. அது மக்கள் பணம் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அந்த மூளை வேணும்ல, திறந்து வைக்கணும், நம்ம மக்கள் படிக்கணுங்கிற உணர்வு வேணும்ல, தமிழ தமிழ தமிழன் தெளிவா வளர வாழணும் வளரணும்னு ஒரு உணர்வு வேணும்ல, அது அவருக்கு இருந்துச்சு. வேற எவனுக்காவது இருக்காடா? அவர் குடி குடின்னு சொல்லல, படி படின்னு சொன்னாரு. எத்தனை நீர்ப்பாசனங்கள், எத்தனை அணைகள், அதுல எல்லாம் அவர் சார்ந்த சமூகங்களா யூஸ் பண்றாங்க. பைத்தியக்காரா, நாக்குல நரம்பு இல்லைன்னா என்ன வேணா பேசுவியா? அவரை பத்தி நான் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த நிகழ்வு எல்லாருக்கும் தெரிஞ்சதா, மக்கள் எல்லாருக்கும் அவர்.